மெகபூபா முஃப்தி பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் பொழுது நாம் ஏன் வைக்கக்கூடாது? பாஜக கூட்டணியில் இணைந்த NCP தலைவர் கேள்வி. பாட்னாவில் நடைபெற்ற எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் மத்திய அமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் நீக்கப்பட்ட செயல் தலைவருமான பிரபுல் பட்டேல் கட்சி தலைமைக்கு பல அதிரடி கேள்விகளை முன்வைத்துள்ளார். பாட்னாவில் நடைபெற்ற எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் sarath pawar உடன் சேர்ந்து இவரும் கலந்து கொண்டார். அங்குள்ள 17 கட்சித் தலைவர்களை பார்க்கும் பொழுது தனக்கு சிரிப்பு வந்துவிட்டதாக கூறினார். காரணம், சுமார் 7 கட்சிகளுக்கு ஒரே ஒரு எம்பி மட்டுமே உள்ளதாக குறிப்பிட்டார். சில கட்சிகளுக்கு ஒரு எம்பி கூட இல்லை என தெரிவித்தார். காஷ்மீரை சேர்ந்த மெகபூபா முஃப்தி, ஃபாரூக் அப்துல்லா போன்றோரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் அவர்களும் ஒரு காலத்தில் பாஜக கூட்டணியில் இருந்தவர்கள்தான் என தெரிவித்தார். அவர்களை பாஜக கூட்டணியில் இணையும் பொழுது நாம் ஏன் இணையக்கூடாது என கேள்வி எழுப்பினார். இந்துத்துவா சித்தாந்தம் கொண்ட சிவசேனாவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்கும் பொழுது நாம் ஏன் பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்றும் வினா எழுப்பினார். தனது முடிவு நாட்டையும் கட்சியையும் காப்பாற்றுவதற்காக தானே தவிர சொந்த நலன்களை காப்பாற்றுவதற்கு இல்லை என்று தெரிவித்துள்ளார். தேசியவாத காங்கிரஸ் mla க்கள் 9 பேர் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தருவதாக அறிவித்துள்ள நிலையில் கட்சியும் தங்களுக்கே சொந்தம் என உரிமை கோரி வருகின்றனர். அவர்களில் முக்கியமானவர் பிரபுல் பட்டேல். இவர் தொடர்பான வழக்கு அமலாக்கத்துறை விசாரணையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.